ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரமாரியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமாக ஒரு அவார்டு வாங்கின மாதிரி malli வந்து பயங்கர பூரிப்பு அடைஞ்சிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். இத்தனை நாள் வந்து அழுதுட்டு இருந்த malli வந்து பார்த்தீங்கன்னா மனசளவில் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் தன்னோட உலகம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. விஜய் வந்து அவங்க கையில் கிடச்சதே பெரிய சொத்து, இதெல்லாம் ஒரு சொத்தும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் என்ன, விஜய் எல்லா சொத்தையும் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் மனசில் வருத்தம் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க அக்காவை அவ்வளோ நம்புனாங்க, கடைசியில் அவங்க அக்கா இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்க. சோகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மல்லியை பார்த்துட்டு எனக்கு சாரி malli அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு என்ன சாரி கேட்டதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்குங்க சாரி கேட்குறீங்க? அவங்க பண்ணதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ எல்லாமே ஜெயிச்சு எல்லா சொத்தையும் வாங்கிடுவீங்கன்னு வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு அதுக்கான திறமையும் இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் எதுக்குங்க எங்கிட்ட வந்து சாரி கேட்குறீங்கிற மாதிரி பெருந்தன்மையாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்திலே இருக்கிற ஒரு ஆள் மட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது கொந்தளிச்சது எல்லாமே சொல்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகுதான். நாகுதான் ஒட்டுமொத்த வியூவர்ஸோட எண்ணங்கள் அண்ட் then வந்து கதறல்கள் எல்லாத்தையும் வந்து புலம்பி தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், சொத்து இருக்கிற வரைக்கும் என்ன வந்து வேண்டாம் வேண்டான்னு ஒதுக்கிட்டு தானே இருந்தாங்க. சொத்து இல்லை அப்படின்னதுக்கப்புறம் ஒரு 10 பைசா நயா பைசா இல்லாத போது நீ என் பொண்டாட்டி அப்படிங்கிறாரு, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து மேலேருந்து விஜய் கேட்டுட்டு இருக்காரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டவுடனே விஜய்க்கு பொறுக்க முடியல, கண்ணுலேருந்து தண்ணி வருது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மல்லியை வந்து வீட்டை விட்டு அனுப்பணும் வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னே இருந்தார். ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மல்லியும் வெண்பாவும் ஒன்று தான், ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்னு சொன்ன வாயால் அடிக்கடி மல்லியை வந்து அவங்க அக்கா பேச்சை கேட்டுட்டு வெளியில் அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னே தெரியல. என்னதான் அவங்க அக்கா ரொம்ப முக்கியமாகவே இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து நம்மளுக்கு நல்லது தானே பண்ணியிருக்கு அப்படிங்க ஒய்ஃபுன்னு எடுக்காமல் இருந்தால் கூட அந்த பொண்ணு நம்மளுக்கு இப்போ வரைக்குமே நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணலையே அப்படின்னு நினைக்கவே இல்லை. கடைசி டைம் கூட அவங்கள வந்துட்டு ரிலீஸ் பண்ணதே malli அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சும் வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு malli தான் என்னதான் பெருமிதமாக சொன்னாலும் நாகு வந்து இது உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை கேட்டவுடனே ரொம்பவே கொந்தளிச்சு போயிடுறாரு விஜய், முடியல அவர்னால அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு மேலே வந்து malli, vijay, வெண்பா 3 பேருமே வந்து பிரியருக்கு ஒரு பர்சன் கூட சான்ஸ் இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து மல்லியை வந்து விஜய் கிட்ட பிரிக்கணும் பிரிக்கணும்னு வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படியோ பிரிச்சாதான் வந்து சொத்துக்கள்ல வந்து அபகரிக்க முடியும்னு நினைச்சாங்க. அவங்க கையில வச்சுக்கிட்டே வந்து சொத்துக்கள் ஃபுல்லாமே அபகரிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படியே அபகரிச்சாரும் வந்து பார்த்தீங்கன்னா malli பயங்கர ஸ்ட்ராங்காக வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஃபைட் பண்ணுற மாதிரி நான் வந்து எல்லா சொத்துக்களும் அவருக்கு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி சவால் விட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை தான் வந்து மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடி இவங்க என்ன பண்ண போகிறாங்க? அண்ட் then Vijay வந்து வேலை இப்போ எல்லாமே டோட்டலாக போயிடுச்சு. ஸோ malli வந்து எப்படி வந்து ஆதரவு கொடுத்து அவங்கள வந்து மறுபடியும் வந்துட்டு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.